முகில் மொழியன் அவர்கள் இப்போ சொல்ல வருகிறார்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் முகில் மொழியன். நான் இங்கு பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு பெருமிழலை குறும்பர். சூலம் நெகிழ்ந்து புகைத்தென்று பரவும் பூதம் புகைத்தாய் வீதிதோறும் நீற்றின் ஒளி புரிய மேவி விளங்குவது நீதிநல்வாய் வேலினராய் நிலவும் புதிதாய் நெடுநிலத்தில் நீதி விளங்கும் தொன்மையது மிழலை நாட்டு பெருமிழலை. மிழலை நாட்டிலே பெருமிழலை என்னும் ஊரிலே குறும்பர் குலத்திலே வாழ்ந்து வந்தவர் பெருமிழலை குறும்பர். சிவனடியார்களை காணுந்தோறும் சென்று வணங்கி அவர்களின் திருப்பணிந்து தேவையான திரவியங்களை கொடுத்தவர். அன்னபெருமையை திருப்பதிக்கண்ணவர் மிழலை குறும்பர். செவிமதியம் வைத்தவர் தம் அடியார்க்கான செய்பணிகள் என்ன வண்ணம் என்று அவர்தாம் உரையாமுன்னும் எதிரேற்றி இன்னம் உணர்ந்து செய்வாராய் முதலில் அறிவின் பயன் கொள்வார். தொண்டர்களுக்கு உணவு படைத்ததோடு தேவையான எது வழங்கி கொண்டு செல்வார். தொண்டர் பலரும் நம்பி ஈட்டி உன்னத்தொடையா அமுது ஊட்டி கொண்டு செல்ல விரததியம் நுகர்ந்து கொடுத்து குறைந்ததுவார். வந்து ஒருவன் குழலுமையாய் கேள்வன் செய்துவாய் என்னும் புன்னெங்கும் அகமனதில் வைத்து போற்றும் பொற்றினாள். சுந்தரமூர்த்தி நாயனாருடைய பெருமைகளை அறிந்து அவருடைய திருவடிகளை அணுக வேண்டும் என்று மனம் வாக்கு காயங்களினாலே அவரை சிந்தித்து சிரித்து வணங்குதலே சிவபெருமானுடைய திருவடிகளை அடைவதற்கான நெறி என்று உலகுக்கு உணர்த்துகிறார். மையார் தடங்கண் பரவையார் நிலவாலை மலர் கழல்கள் கையால் தொழுது வாய்வாய்க்கு மனதால் நினைக்கும் கடப்பாட்டு செய்யான் கோலும் நான் மிகவும் மரியா செங்கல் தாழனை கீழ் உய்வான் சேர உற்றவர் இதுவே என்று அன்புமை உரைத்தார். சரி, நான் இப்படி வழிபடுகிறேன், எனக்கு என்ன பலன் கிடைக்கும் என்றுதானே நீங்கள் எல்லோரும் யோசிக்கின்றீர்கள். சிவனடியார்களை வழிபட்டால் சிவபெருமானுடைய திருவடிகளை அடையலாம். அவருடைய ஐந்தெழுத்து மந்திரத்தை உச்சரித்தால் அட்டமா சித்திகளை பெறலாம். அது மாமதி மாசரி மாலதி மாப்ராதி அசித்துவம் வசித்துவம் வீரத்துவம் எனும் அட்டமா சித்திகளையும் நம் குறும்பர் பெற்றார். நானும் நம்பி யாரூரர் நாமம் நமிழ்ந்த மனத்தாலே ஆளும்படியால் அந்நாடு சித்தியான அனைவதன் பின் நீருக்காக உடன்தருக முதல்வர் நாமத்தந்தோருக்கு கேளும் பொருளும் உணவுமா பரிசு வாய்ப்ப தேடினார். இந்த உலகில் மொத்தம் மூன்று வகையான பக்தி உள்ளது. முறை பக்தி, குரு பக்தி, அடியார் பக்தி. ஆனால் இந்த மூன்று விதமான பக்தியும் கொண்டவர்தான் நம் பெருமிழலை குறும்பர். அன்பர்களே, சுந்தரமூர்த்தி நாயனார் இறைவனை அடியப்பார் போலவே இந்த உலகில் முதலில் உணர்ந்தவர் நம் பெருமிழலை குறும்பர் அல்லது இறைவன் முதலில் நம் பெருமிழலை குறும்பருக்கே உணர்த்துகிறார். ஏனென்றால் சிவபெருமான் தன்னை விரும்புபவர்களை விட தன் தொண்டர்களை விரும்புபவர்களை அதிகம் நேசிப்பார். தெளிவு குருவின் திருமேனி காண்பல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு என்று சிந்தித்தல் தானே என்று திருமந்திரம் கூறுகின்றது. சுந்தரமூர்த்தி நாயனார் கோவிலிலே எழுந்தருள்கின்றார். திருவஞ்சிக்களத்தில் திருக்கோயில் கொண்ட திருவஞ்சி களத்தப்பரை புகழ்ந்து பாடும் பெருமிழலை குறும்பர் செம்மையாகிய இனிய செந்தமிழ் மொழியில் திருப்பதிகம் பாடுகின்றார். இந்த அஞ்சை களத்துடைய சிறப்பு என்ன தெரியுமா? சுந்தரமூர்த்தி நாயனார் வெள்ளை யானையின் மீது சேரமான் பெருமான் குதிரையின் மீதும் கைலைக்கு எழுந்தருளிய காட்சி நிகழ்ந்த தலம்தான் இந்த தலம். அஞ்சை களத்து நஞ்சை கொண்ட அமுதை பரவி அணைகின்றார். உங்கள் புகழ் வடக்கையை பொறுப்பில் எய்தவரும் வாழ்வு. அஞ்சை களத்தப்பருடைய அருளால் வடக்கு திசையில் உள்ள வடக்கையிலுக்கு சுந்தரமூர்த்தி நாயனார் எழுந்தருளும் காட்சி தன் பெருமிழலை குறும்ப எழுந்தார். என் கண்ணுக்கு கண்ணான குருவை பிரிந்து நான் எப்படி வாழ்வேன் என்று மனம் விருத்தி சித்தம் அகங்காரம் எனும் நான்கு கரணங்களையும் ஈடுபடுத்தி தன் சிரசின் வழியாக கபால மோட்சம் அடைந்தார். நான்கு கரணங்களும் ஒன்றாய் நல்ல அறிவு மேற்கொண்டு காலம் பிரம்மனாதிபதி கருத்து செலுத்த கபால நதி ஏலவே பகிர்ந்தவன் விடுத்த மறை மூலம் பிறப்ப மூலதேவர் பாதம் அடைவார், கைலையும் அடைவார். யோக சக்தியினால் பரவை நாச்சியாருடைய கணவனாகிய சுந்தரன் திருவடிகளையும் அதோடு கைலை மலையானுடைய திருவடிகளையும் அடைந்தார். பெருமிழலை குறும்பர் இவர் குறும்பர் குலத்தை சேர்ந்தவர். இவர் இருப்பிடம் தற்பொழுது தேவர் மலை என்று அழைக்கப்படுகிறது. இது புதுக்கோட்டை மாவட்டம் நச்சாண்டிப்பட்டி என்ற ஊருக்கு அருகே உள்ளது. எனவே எனக்கு வாய்ப்பளித்த பாலசீனிவாசன் ஐயாவுக்கும் இந்த கபிலர் விழாவுக்கும் என் உரையை சமர்ப்பித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
முதலில் சுந்தரமூர்த்தி நாயனார் கைலாயத்திற்கு போகிற காட்சியை சேரமான் பெருமாள் நாயனார் ஆகிய கலவிப்பதிவார் நாயனாரை தவிர வேறு யாராவது பார்த்ததாக இலக்கியம் சொல்கிறதா?
இருக்குங்க ஐயா. ஔவையார் வந்து அந்த காட்சியை பார்த்ததாம்.
நன்று, சிறப்பு. அடுத்தது, ஔவையார் அந்த காட்சியை பார்த்ததனால் என்ன செய்தார்?
விநாயகர் அகவல் எழுதினார்கள்.
மிகச் சரியாக சொல்லிக் கொடுத்த அந்த வினாவையும் விடையையும் மிகச் சரியாக சொல்லுகிறார். இரண்டாவது, மிக முதல் எப்படி இங்க பேச வந்தார் என்கிற செய்தியை நான் சொல்ல வேண்டும். முதல்ல வந்து பாருங்க, அவங்க அக்கா ராஜயாழினி கடந்த ஆண்டுக்கு முந்தைய ஆண்டு சேக்கிழார் பெரிய புராணத்துல இதே மாதிரி ஒரு நிகழ்ச்சியில பேசினாங்க. முதல் வந்து சொன்னா, ஐயா நானும் பேசுவேன். 5ஆம் வகுப்பு படிக்கிற பையன், இந்த பிள்ளைகளுக்காக சொல்லுகிறேன், 6ஆம் வகுப்பு 7ஆம் வகுப்பு படிக்கிற தன்னுடைய அக்கா பேசுகிற அந்த மேடை ஏற்றத்தை பார்த்து நானும் பேசுவேன். அப்படி சொன்ன காரணத்தினாலேயே கடந்த ஆண்டு அவருக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டது. மிக சரியாக 11 பாடல்களில் தன்னுடைய பேச்சில் 7-8 பாடல்களுக்கு மேல் சொன்னார். அதற்கு பிறகு இந்த வரலாற்று செய்தியை அதாவது எழுதி கொடுக்கிறத மனப்பாடம் பண்ணி ஒப்பிக்கிறது ஒரு வகை, ஒப்பிக்காமல் அதை பற்றி தானே உணர்ந்து உணர்ந்ததை கேட்பவர்களுடைய உள்ளத்தில் உணர்த்துமாறு சொல்வது பெரும் சிறப்பு. முகில் மொழியனுடைய பேச்சு அப்படி இருந்தது. அவரை உங்கள் சார்பாக நாம் பாராட்டுகிறோம்.